அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்த ஒருவரோ சிறிய விஷயங்களுக்கு கூட கடுமையான கோபத்துடன் நடந்து கொள்கிறீர்களா? அவர்கள் உறவுகளை எளிதில் புண்படுத்தும் மற்றும் சேதப்படுத்தும் வார்த்தைகளை பேசுகிறார்கள். மக்கள் தங்கள் நண்பர்களாக இருப்பதை தவிர்க்கிறார்கள். தொடர்பில் இருப்பவர்கள் பெரும்பாலும் கடமை அல்லது குடும்ப உறவுகளின் காரணமாக அவ்வாறு செய்கிறார்கள். தனிநபர் தங்கள் கோப பிரச்சனைகள் பற்றி அறிந்திருந்தாலும் இந்த நடத்தையை மாற்றுவது சாத்தியமற்றதாக தோன்றலாம். இந்த தொடர்ச்சியான கோபம் ஒருவரின் சூழல் மற்றும் அவர்களின் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குறிப்பிட்ட கிரக நிலைகளால் பாதிக்கப்படலாம். அதிர்ஷ்டவசமாக ஜோதிடம் இந்த சவாலை திறம்பட எதிர்கொள்ள தீர்வுகளை வழங்குகிறது. உங்கள் மனநிலையையும் கோபத்தையும் பாதிக்கும் ஜோதிட காரணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய், சூரியன், சனி, ராகு மற்றும் சந்திரனை கோபத்தின் மீது முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்துபவர்களாக அடையாளம் காட்டுகிறது. சூரியன் அகங்காரம் மற்றும் பெருமையை குறிக்கிறது. செவ்வாய் வந்து ஆக்ரோசத்தை குறிக்கிறது. சந்திரன் உணர்ச்சி நிலைகளை பாதிக்கிறது. ராகு எதிர்மறை மாயைகளை உருவாக்குகிறது. சனி வந்து மன அழுத்தத்தையும் அதிகப்படியான சிந்தனையையும் தருகிறது. உங்க ஜாதகத்துல இந்த கிரகங்களின் ஜோதிட நிலை அசுபமாக இருந்தால் கோப பிரச்சனைகள் தோன்றத்தான் செய்யும். சூரியனும் செவ்வாயும் உங்க லக்னத்தில் செல்வாக்கு செலுத்தும் போது மற்றவர்களின் உணர்ச்சிகளை உணர முடியாமல் எரிச்சல் அடைவீங்க. உங்க ஜாதகத்துல சனி மற்றும் ராகு சந்திரனை பாதித்தா உங்களுடைய சிந்தனை முறை எதிர்மறையாக மாறி மற்றவர்களை அடிக்கடி திட்டுவீங்க. கட்டக யோகா என்பது ஒரு ஜோதிட கலவையாகும். இது செவ்வாய் மற்றும் சனி ஒரு ஜாதகத்துல இணைந்தோ அல்லது பார்வையிலோ இருக்கும்போது நிகழ்கிறது. இந்த யோகா வெடிக்கும் கோபம், எரிச்சல் மற்றும் ஒருவரின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த இயலாமைக்கு வழிவகுக்கும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பலவீனமாக இருந்துச்சுன்னா நீங்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் அமைதியடைய முடியாம போகலாம். இது இரத்த அழுத்த பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும். இப்படி ஒவ்வொரு ராசியிலையும் கோபம் எவ்வாறு வெளிப்படுகிறது, கோபத்தை கட்டுப்படுத்த என்ன ஜோதிட பரிகாரங்கள் செய்யலாம்? தினமும் காலையில குளித்துவிட்டு சூரிய தேவதைக்கு தண்ணீர் அர்ச்சனை செய்வதை வழக்கமாக்கி கொள்ளுங்க. மிகவும் நல்ல பலன்களுக்கு இந்த சடங்கை பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை செய்யுங்க. இந்த காலம் ஆன்மீக பயிற்சிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் கருதப்படுகிறது மற்றும் உங்களுடைய ஆற்றல்களை வரவிருக்கும் நாளுக்கு நேர்மறையாக சீரமைக்க உதவுகிறது.
அடுத்து தியானம் பண்ணுங்க. கோபம், மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வை நிர்வகிப்பதற்கான அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட முறையில் இதுவும் ஒன்று. கோப மேலாண்மை பிரச்சனைகளை திறம்பட நிவர்த்தி செய்ய ஒரு நாளைக்கு இரண்டு முறை தியானம் செய்யுங்க. அதிகாலையில் ஒரு முறை மற்றும் படுக்கைக்கு செல்வதற்கு முன் ஒரு முறை ஒரு விஷயத்தை இணைத்து அல்லது கவனம் செலுத்துவதன் மூலம் உங்க தியான பயிற்சியை மேம்படுத்துங்க. இப்படி தியானம் செய்யும் போது ஓம் கடக்ரோதாய நமக என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதாவது இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபத்தை கடந்த தெய்வீகத்திற்கு நான் தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றதா இதோட அர்த்தம். அடுத்து உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலவீனமாக இருந்துச்சுன்னா அதை சமநிலைப்படுத்த வெளிர் நிற ஆடைகளை அணியலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பூஜை செய்யலாம். உங்க ஜாதகத்துல செவ்வாய் கிரகத்தை சமநிலையில வைத்திருக்க சிவப்பு பவள விநாயகர் பதக்கத்தை நீங்க அணியலாம். இந்த பதக்கம் செவ்வாய் கிரகத்தை அமைதிப்படுத்தவும் உணர்ச்சி நிலை தன்மையை மேம்படுத்தவும் உதவும். அடுத்து உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்த நீங்க தினமும் காலையில உங்க வலது காலை முதலில் தரையில வைத்து பூமி தாயை வணங்குங்க. படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் பதினைந்து நிமிடங்கள் அமைதியாக இருங்க. இந்த பயிற்சி கோபத்தை சிறப்பாக கட்டுப்படுத்த உதவும். ஸோ உங்களுடைய கோபத்தை மற்றவங்க மேல காமிச்சு அவங்க மனசை புண்படுத்தாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த எளிய பரிகாரங்களை செய்து பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.